இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளால் Pillayan மற்றும் கருணா ஆகியோர் இப்போது வருத்தத்திலே இருக்கின்றார்கள், மிகுந்த மனவேதனையிலே இருக்கின்றார்கள். அரசுக்கு உதவியவர்களுக்கு இந்த நிலையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது விமல் வீரவன்ச தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு இந்த செவ்வியை வழங்கி இருக்கின்றார். மேலும் ராஜபக்ச குடும்பத்திலே நேற்றைய தினம் இடம்பெற்ற கைதிலே சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று அவரை தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கும்படி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பதும் இப்போது மிக முக்கியமான ஆதாரத்துடன் வெளிவந்திருக்கின்றது. அத்தோடு செம்மணி மனித புதைகுழி அகழ்விலே ஒரு சிசு ஒன்றினுடைய சடலமும், அத்தோடு காலிலே பாதணிகள் அல்லது காலிலே செருப்பணிந்தபடியே ஒரு உடல் எலும்புகளும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். விமல் வீரவன்ச தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு, அதுவும் இந்த Pillayan மற்றும் கருணா ஆகியோர் இப்போது வருத்தத்திலே இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே, அதுவும் மனவேதனையிலே இருக்கின்றார்கள் இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளால் என்ற அடிப்படையிலே இப்போது செய்தி ஒன்றை வழங்கியிருப்பதாக IBC தமிழானது இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, கருணா மற்றும் Pillayan ஆகியோர் அரசுக்காக செயற்பட்டவர்கள், இந்த அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக செயற்பட்டவர்கள். ஆனால் கிழக்கை பொறுத்தவரையிலே விடுதலை புலிகளால் பலர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். விடுதலை புலிகளால் பல கொலைகள் படுகொலைகள் நடந்திருக்கின்றன. எனவே அவற்றை இந்த அரசாங்கம் விசாரிக்காமல் அரசுக்கு ஆதரவாக இருந்த இந்த கருணா மற்றும் Pillayan ஐ இப்போது தண்டிக்க முயற்சிக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த அரசாங்கத்தின் மீது இப்போது விமல் வீரவன்ச அவர் இப்போது மாத்திரமல்ல எப்போதுமே பழி சுமத்தி கொண்டேதான் இருக்கின்றார். குறிப்பாக இதே அரசாங்கத்தை உருவாக்கிய கட்சியிலே இருந்தவர் தான் விமல் வீரவன்ச ஒரு காலகட்டத்திலே என்பது மிக மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது அதற்கு இன்றைய தினம் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பதில் வழங்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தாங்கள் ஒருபோதும் விடுதலை புலிகளை தாங்கள் திருப்திப்படுத்துவதற்காகவோ அதுவும் அதனால் தான் விடுதலை புலிகளை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் இராணுவ தளபதிகளும் கடற்படை தளபதிகளும் கைது செய்யப்படுகின்றார்கள் என்று தென்னிலங்கையிலே இந்த இனவாதிகள் அல்லது இந்த தேசியவாதிகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களான இந்த விமல் வீரவன்ச, உதயகம்மன்வல, சரத் வீரசேகர போன்றவர்கள் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இப்போது பதிலளித்திருக்கின்றார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. ஒருபோதும் நாங்கள் விடுதலை புலிகளையோ அல்லது புலம்பெயர்ந்திருக்கின்ற விடுதலை புலி அமைப்பையோ திருப்திப்படுத்துவதற்காக நாங்கள் முயற்சிக்கவில்லை. அது எங்களுடைய வேலையும் அல்ல. மாறாக இங்கே இருக்கின்ற தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு தான் நாங்கள் முயற்சிக்கின்றோம் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அவர் மேலும் குறிப்பிடுகின்ற போது, இலங்கையிலே கடந்த ஆட்சி காலத்திலே, குறிப்பாக இந்த Gotabaya Rajapaksa ஆட்சிக்கு வந்த காலப்பகுதியிலே சானி அபேசேகர அவர்தான் இப்போதைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய பணிப்பாளராக இருக்கின்றார். அத்தோடு கடந்த காலங்களில் நல்லாட்சி அரசாங்க கால பகுதியிலே இந்த எக்னலிகொட வழக்கு என்று சொல்லப்படுகிற வழக்கு மிக பிரதானமான வழக்குகளை விசாரித்தவராக இருப்பவர் தான் இந்த சானி அபேசேகர. எனவே அவரை கைது செய்து 11 மாதங்கள் வரையிலே சிறையிலே அடைத்திருக்கின்றார்கள் இந்த Gotabaya Rajapaksa அரசாங்கம். அதே போன்று இந்த Gotabaya Rajapaksa அரசாங்கத்தினால் அப்போதைய அதிகாரிகள் பலர், அதாவது வழக்குகளை முன்னின்று விசாரித்த பல அதிகாரிகள் நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கின்றார்களாம். அதிலே மிக முக்கியமானவராக இந்த நலிந்த டி சில்வா என்று சொல்லப்படுகிற நிசாந்த டி சில்வா என்று சொல்லப்படுகின்ற நபரும் ஒரு மிக முக்கியமானவர். எனவே இப்படியான வேலைகளை செய்து வந்த கடந்த ஆட்சியிலே மக்கள் நிம்மதியாக இல்லை. மக்களுக்கு நீதியை நிலைநாட்ட விரும்பிய அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டார்கள். ஆனால் எங்களுடைய அரசு அப்படியல்ல, மாறாக நாங்கள் நீதியை நிலைநாட்ட விரும்புகின்றோம், ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்குமான நீதியை நிலைநாட்ட விரும்புகின்றோம் என்ற அடிப்படையில் Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது இந்த கருணா மற்றும் Pillayan மீது தென்னிலங்கை தேசியவாதிகளுக்கு ஒரு இரக்கம் பரிவிரக்கம் வருகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அத்தோடு இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய உறுத்து சட்டத்தை நீக்குவதற்கான, குறிப்பாக சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான அந்த சட்டமூலம் ஒன்று இப்போ இன்றைய தினம் விவாதிப்பதற்காக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முதலாம் வாசிப்பு இன்றைய தினம் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் கடந்த மாதத்தினுடைய 30ஆம் திகதி அளவிலே இந்த வர்த்தமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான வர்த்தமானி ஒன்று முன்மொழியப்பட்டிருந்தது. எனவே அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய தினம் நீதி அமைச்சரான ஹர்சன டி சில்வா அவர்களினால், ஹர்சன நாணயக்கார் அவர்களினால் இன்றைய தினம் சபாநாயகரிடம் இந்த விடயம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற நாட்களிலே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமையை நீக்குவதற்கான விவாதம் இடம்பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோடு மேலும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த ஹன்சைட் மற்றும் இந்த தன்ஜெயின் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு வதைமுகாம்கள் திருகோணமலையில் இருக்கின்ற கடற்படை தளம், மிக முக்கியமான கடற்படை தளத்திற்குள்ளே காணப்படுகின்ற இரண்டு மிக முக்கியமான வதை முகாம்கள் தொடர்பாக இப்போது உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பானது ஒரு மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதில் குறிப்பிடப்பட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக 2005 தொடக்கம் 2006, அதன் பின்னர் 2009, அதன் பின்னர் 2010, 11, 12 கால பகுதிகளிலே மிக முக்கியமாக கடற்படை தளபதிகளாகவும் கடற்படையினுடைய பிரதானிகளாகவும் இருந்தவர்களினால் மிக மோசமான விளைவுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒன்றுதான் கொழும்பு உட்பட கொழும்பை சூழ உள்ள பகுதிகளிலே 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டிருந்தார்கள். அதிலே 6 தமிழ் இளைஞர்கள், 3 தமிழ் இஸ்லாமியர்கள், 2 சிங்கள இளைஞர்கள் என்று கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே தொடர்புபட்டவர்கள் தான் கடற்படை அதிகாரிகளாக இருக்கின்றார்கள். இந்த வசந்த கர்ணகொடவாக இருக்கலாம். அதோடு இப்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்ற இந்த நிசாந்த உலுகுந்தென்னவாக இருக்கலாம். இப்படியானவர்கள் எல்லாம் அந்த காலப்பகுதியிலே செய்த வேலைகள் அப்படி செய்தது மாத்திரமல்லாமல் பலரை கடத்தி இந்த திருகோணமலையிலே இருக்கின்ற அந்த கடற்படை தளத்திற்கு அடியிலே, அதுவும் நிலத்தடி இந்த வதை முகாம்கள் என்று சொல்லப்படுகின்ற கன்சைட் மற்றும் தன்ஜைன் என்று சொல்லப்படுகின்ற அந்த வதை முகாம்களிலே பலரை தடுத்து வைத்திருக்கின்றார்கள். இது தெரிந்த விதம், தெரியாமல் இன்னும் பலரை தடுத்து வைத்திருந்தார்கள் என்றும் 100க்கும் மேற்பட்டவர்கள் இப்படி தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதைகள், பாலியல் வன்கொடுமைகள் என்று பலதரப்பட்ட விடயங்கள் பெண்கள் உட்பட பலரும் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் பாதிக்கப்பட்ட பலர் இப்போது புலம்பெயர்ந்த தமிழர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள் என்பது சுட்டிக்காட்டப்பட்டது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய வாக்குமூலங்களும் இதிலே பெறப்பட வேண்டும் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கடற்படை தளபதிகளாக இருந்த பலர் பல மோசமான செயல்களை செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இன்னும் சரத் வீரசேகர சார்ந்த இன்னும் உண்மைகள் வெளிவரவில்லை என்றால் இவரும் ஒரு மிக முக்கியமான கடற்படை அதிகாரியாக இருந்தவர். எனவே இவர் இருந்த காலத்திலும் படு மோசமான விளைவுகள் இடம்பெற்றிருக்கிறது கிழக்கிலங்கையிலே என்பது உண்மையான விடயம். அத்தோடு இந்த வசந்த கர்ணகொடவாக இருக்கலாம், இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிற நிசாந்த உலுகுந்தென்ன போன்றவர்கள் எல்லாம் பலரை கடத்தி காணாமல் செய்யப்பட்டதிலே மிக முக்கியமானவர்கள், மிக முக்கியமான குற்றவாளிகள் என்பதை அப்போதே இந்த உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பு 2015 கால பகுதியிலே வெளியிட்டிருந்ததாம் ஒரு அறிக்கையாக. குறிப்பாக 2015 கால பகுதியிலேயே அவர்கள் அறிக்கையிலே குறிப்பிட்ட விடயத்திலே திருகோணமலை கடற்படை முகாமுக்குள்ளே இப்படியான கன்சைட் என்று சொல்லப்படுகின்ற வதை முகாம் இருக்கின்றது, சித்திரவதை முகாம் இருக்கின்றது, அதற்குள்ளே சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகள் போன்றவை செய்யப்பட்டு வருகின்றது, அத்தோடு வெள்ளை வேன் போன்றவை எல்லாம் அதற்குள்ளே இலகுவாக உள்நுழைந்து வெளிவருகின்றது என்ற அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்ததாக இப்போது இந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த விடயத்தை வீரகேசரி இணைய வழி நாளிதழானது இப்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மிக முக்கியமான தீவிர பேசுபொருளாக மாறுகின்றது. அதிலும் தென்னிலங்கை தேசியவாதிகளே இனவாதிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் விடுதலை புலிகளை திருப்திப்படுத்துவதற்காக, நாமல் ராஜபக்சவும் இதை குறிப்பிட்டிருக்கின்றார், விடுதலை புலிகளை திருப்திப்படுத்துவதற்காக விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களை கொண்டு கடற்படை தளபதியை, அதுவும் கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிசாந்த உலுகுந்தென்னவை அடையாள அணிவகுப்புக்கு விடுத்து விட்டார்கள் என்ற அடிப்படையில் இப்போது சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு இனவாத கருத்தியலை பரப்புகின்ற செயலை செய்து வருகின்றார்கள். சிங்கள தேசியவாத கருத்து உடையவர்களும் அதிகமாக இதில் ஈர்க்கப்படுகின்றார்கள் என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போது மீண்டும் ஒரு விடயம், அதாவது இந்த கடற்படை தளத்திற்குள்ளே ஒரு மிக முக்கியமான வதை முகாம் 2 இருந்தது என்பதை இப்போது இந்த உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதோடு மேலும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது செம்மணி மனித புதைகுழி அகழ்வு விடயமானது இன்றையோடு இடைநிறுத்தப்படுகின்றது. குறிப்பாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுகின்றது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுடைய இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இடம்பெறலாம் அல்லது மூன்றாம் கட்ட நடவடிக்கைகள் இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இதுவரையிலே 147 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு 5 அல்லது இன்னும் ஒரு 10 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டால் போதும் இலங்கையினுடைய இரண்டாவது பெரிய இந்த புதைகுழி அல்லது இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக இது மாறி போகும். காரணம், இதற்கு முதல் மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகாமையிலே மீட்கப்பட்ட 155 உடலெச்சங்கள் தான் இலங்கையிலே இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக இருக்கின்றது. முதலாவது மன்னார் சதோசா புதைகுழி, அதாவது 376 எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது. இதுவரையிலே இப்போது செம்மணி மனித புதைகுழி மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. இதிலே இதுவரையிலே 147 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் 131 வரையிலே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்ட போதுதான் நேற்றைய தினம் மாத்திரம் ஒரு சிசு ஒன்றினுடைய உடல் அதாவது உடல் எச்சம் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சில ஊடகங்கள் இதனை மேற்கோள் காட்டியிருக்கின்றார்கள். அதோடு சட்டத்தரணி நிரஞ்சன் அவர்களும் இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். மேலும் ஒரு உடல் எச்சம் ஒன்றிலே பாதணிகள், அதாவது செருப்பணிந்தபடி வெளிவந்திருப்பதாகவும் அதோடு இடுப்பிலே நாடா கட்டப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியாக செம்மணி மனித புதைகுழி இப்போது தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே செல்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சோமரத்தின ராஜபக்ச சொன்னதை போன்று 400 தொடக்கம் 600 உடல்கள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றன என்பதற்கு இணங்க உடல்கள் மீட்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.